பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் ஓய்வு பெற்ற பணியாற்றி கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், இப்பள்ளியின் முன்னாள் மாணவிகள் அனைவருக்கும் எனது நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் இந்த பள்ளியில் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி லெப்பைக்குடிக்காட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏன்னா கிட்டத்தட்ட 2001லிருந்து 2023 ஆண்டு வரை பயின்ற மாணவிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எடுக்கின்ற விழா, அவர்களுடைய ஆசிரியர்கள். அதனால் இந்த பள்ளி எல்லா விதத்திலும் பெரம்பலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம் கூட சொல்லலாம், முன்னோடியாக உள்ள பள்ளி. அதனால் பள்ளி மேலும் மேலும் சீர்பெற நீங்களும் உங்கள் குடும்பமும் 16 செல்வங்களும் பெற்று நலமுடன் வளமுடன் தீர்க்க ஆயுசுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.